லாரியோட பிரேக் ஷூக்கு வர பட்டாவை வச்சு நம்ம கேட்குற விதத்தில் கேட்குற அளவில் கத்தி கரெக்டாக செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் நண்பர் கூப்பிட்டு சொன்னார். சரி, நான் போய் பார்க்கும்போது நம்ம வடகான்ஸ் தான் கடை போட்டிருந்தாங்க. அவங்க பார்த்தா பல விதமான கத்திகள் செஞ்சு வச்சுருந்தாங்க. கறி வெட்டுற கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஜான்குள்ளேயே வச்சுருந்தாரு. இது என்ன ரேட் வருதுப்பா அப்படின்னு கேட்கும்போது ஒரு 350 ரூபா வரும் அப்படின்னு சொன்னார். பார்த்தா ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் ரொம்ப கூரெல்லாம் ஷார்ப்பெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா உருக்கு கத்தியில் செய்கிறக்கும் சாதாரண இரும்பில் செய்கிறக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. ஆனால் இவங்க தயாரிக்கிற பொருள் எதுக்குமே வாரண்டியும் கிடையாது, கேரண்டியும் கிடையாது. பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கத்திகள் செஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த தோசைகள்லேருந்து இந்த கொடுக்கருவாள்னு சொல்லுவாங்க, சல்லை கத்தி, இதெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. சரி, நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க, பெல் ஐக்கான ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா பதிவும் கிடைக்கும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் ஷேர் பண்ணுறதில்ல ஏன்னு தெரியலை. கண்டிப்பாக லைக் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள் வீடியோவை. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் தான் இருக்குங்க. நாங்கள் வந்து ஒரு 15 mm திக்னஸ் அந்த காங்கிரீட் பில்லர் போடுற கம்பி கொண்டு வந்து கொடுத்தோம். இதை வச்சு நீங்கள் செய்வீங்களான்னு கண்டிப்பாக செஞ்சிடலான்னா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் தாங்க அதை நல்லா நெருப்பில் காய்ச்சி தட்டி அழகாக ஓட்டை போட்டாருங்க. இன்னும் ஒரு மரத்தில் உட்டில் ஓட்டை போடுற மாதிரி அந்த இரும்பு அழகாக ஓட்டை போட்டாங்க. அவங்க வச்சுருக்கிற டூல்ஸ் எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம ஏரியாவில் சுற்றி அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அவங்க வந்து சதுரமாக வச்சுருக்காங்க, ஒரு பார் மாதிரி கட்டி மாதிரி. இந்த வெட்டும் கத்தி பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் முன்னாடி தான் அந்த பட்டாவை வெட்டினார். வெட்டி ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, அது தீயில காய்ச்சி அதை ஒரு ஷேப்பு கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு இருந்ததை தட்டி தட்டி ஒரு 4 இன்ச்சு அகலத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. நல்லா திறமையான வேலைக்காரங்க தான். இருந்தாலும் அவங்க கேட்குற ஊதியம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக தான் தெரிஞ்சது. நம்மளும் பேரம் பேசி தான் வாங்கினாங்க வர்றவங்க எல்லாருமே. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குங்க. அதுக்குள்ளே தட்டி நல்லா கொண்டு வந்துட்டாங்க. கூரை ஏற்றி தரேன் அப்படின்னு சொல்லி தீயில வைக்கிறாரு, மறுபடியும் சாணம் பிடிக்கிறாரு, மறுபடியும் தண்ணியில் நினைக்கிறாரு, மறுபடியும் சூடு ஏற்கிறது, இப்படியே ஒரு பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னு கேட்கும்போது அப்படி பண்ணால் தான் அது வாய் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க இந்த சல்லை கத்தி, கொடுக்குறவள் கருவெட்டும் கத்தி, கதிரருவாள், இது போல் நிறையா செஞ்சுருந்தாங்க. இந்த சிக்கன் வெட்டுற கத்தியெல்லாம் பார்த்தா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த அருவாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 ரூபாலேருந்து 900 ரூபா வரைக்கும் எங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். பார்த்தா ஹீட் பயங்கரமாக இருந்துச்சுங்க. அந்த ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் நம்ம பக்கத்தில் நிற்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம தமிழ் சொந்தங்கள் பற்றை தொழிலாளர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்வாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் சொல்கிறீங்க, நான் போட்டிருந்த அருவாள் பதிவில் இதோட விலை ரொம்ப அதிகம், அநியாய விலைக்கு விற்கிறேன்னு பதிவு போட்டிருந்தீங்க. சைனா ஃபோன் விலையில் ஆப்பிள் ஃபோன் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக கிடைக்காதுங்க. பணத்துக்கேற்ற பொருள் தான், தரம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் செமையான உழைப்பாளி தாங்க. பாருங்கள், இவ்வளோ இது திக்னஸ் கிட்டத்தட்ட ஒரு 2 cm thickness இருக்குது. இது போல் இருக்கிற அந்த லாரியோட பிரேக் ஷூவை அழகாக தட்டி நல்லா திறமையாக காய்ச்சி அதோட பக்குவம் தெரியும், எந்த அளவுக்கு ஹீட்டில் வளைச்சா வளையும் அப்படின்ட்டு. அப்போ தான் வளைக்க முடியும். நம்மளாம் அவ்வளோ சீக்கிரம் தெரிய முடியாது. அந்த தொழில் நுணுக்கம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதை பண்ண முடியும். கோடாரிலேயே கிட்டத்தட்ட ஒரு 3 வெரைட்டி வச்சுருந்தாங்க. நிறைய நம்ம கண் முன்னாடியே செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் என்ன ரேட் வருது அப்படிங்கும்போது இது வந்து 400 ரூவா, 600 ரூவா, 800 ரூவா வரைக்கும் வரும் அப்படின்னாங்க. நம்ம அனுசரித்து விலை கேட்ட பண்ணிக்கலாம். ஆனால் இவங்க தயாரிக்க பயன்படுத்துகிற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருந்துச்சுங்க. நம்மளாம் சுற்றி ரவுண்டாக யூஸ் பண்ணுவோம். இவங்க பாருங்கள், பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. கேட்டோம், தம்பி இந்த இரும்பில் எவ்வளோ நேரம் ஹீட் ஆகணும் அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் இது வந்து எங்களுக்கு தெரியும், பார்த்தாவே தெரியுங்க. அது வந்து ஒரு பழுப்பு நிறமாக மாறும், நல்லா ரெட் கலராக மாறும்போது அதை எடுத்து அடித்தா தான் அந்த உருவம் வரும். இல்லை அப்படின்னா அது முனை மழுங்கிரும். நாங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த பதம் வராது அப்படின்னு சொன்னாங்க. இந்த கத்தி பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு சாணம் பிடிச்சி அவர் தூக்கி தண்ணியில் போட்டிருந்தார். இப்போ பார்த்தா பயங்கரமான ஹீட்டு, கையெல்லாம் அப்படி அனல் அடிச்சுதுங்க. நம்ம தமிழ் சொந்தங்கள் செய்கிற பட்டறையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு கத்தி அருவாள்கிட்டும் அவங்ககிட்ட வாங்குற பொருளாகட்டும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி முத்திரை போட்டு கொடுப்பாங்க. அது வந்து முனை மழுங்கிருச்சு இல்லை அப்படின்னா அது உடஞ்சிருச்சு ஏதோ ஒரு டேமேஜ்னா அவங்க வந்து உடனே மாற்றி கொடுப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட வந்து நம்ம எங்கே பார்த்து என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். என்னோட நண்பர் ஒருத்தர் சொந்தமாக கடை வச்சிருக்கிற பட்டறையில் போய் கிட்டத்தட்ட ஒரு 3.5 கிலோ இரும்பு கொடுத்து ஒரு அருவாள் செஞ்சு வாங்கினாருங்க. 12,500 ரூபா விலை கேட்டாங்க. அதை செஞ்சு தரதுக்கு மட்டும் இரும்பை கொடுத்தும் என்ன இவ்வளோ விலையா அப்படின்னு கேட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த அருவாளை செஞ்சு இன்ன வரைக்கும் 8 வருஷம் ஆச்சு. அது இது வரைக்கும் வாயு மலங்களை எந்த ஒரு பிசுறு கூட வரல, எந்த டேமேஜும் இல்லாமல் இருக்குது. தெரிஞ்சவங்க கடையில் செஞ்சால் இதுதான் நம்மளுக்கு பெனிஃபிட்டுங்க. எதாக இருந்தாலும் உடனே மாற்றிக்கலாம், வாரண்டி கேரண்டி இருக்கும். இவங்ககிட்ட கேட்டால் இந்த பொருள் இந்த இரும்பெல்லாம் உங்களுக்கு எங்கே கிடைக்குன்ட்டு, இரும்பெல்லாம் எங்களை பக்கத்தில் பழைய இரும்பு கடையிலே கிடச்சிருக்கலாம். ஆனால் அந்த நிலக்கரி கிடைக்கிறது மட்டும் தான் ரொம்பவுமே ரேராக இருக்குது. இப்போல்லாம் யார் நிலக்கரி யூஸ் பண்ணுறா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னது உண்மைதான். கண்ணு முன்னாடியே சூப்பராக ஒரு கோடாரி செஞ்சு கொடுத்துட்டாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு, மன திருப்தியாக இருந்துச்சு. இது பாருங்கள், அந்த காங்கிரீட் ராடை வச்சு ஒரு அழகான ஏங்கர் செஞ்சுருந்தாங்க. கறிக்கடையில் சிக்கன் மட்டன்லாம் மாட்டுவாங்களா அந்த ராடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம தமிழ் சொந்தங்கள் கடையில்.